valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். சரி, இந்த பூமி இருக்கு, பூமியை சுற்றி கடல், பூமிக்கு மேலே விண்வெளி, விண்வெளியில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கோள்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் சேர்ந்தது அண்டம். இதுபோன்று ஆயிரக்கணக்கான அண்டங்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் தாமாகவே தோன்றியிருக்குமா? உறுதியாக கூற முடியாது. இந்த உண்மையை உணர்த்துவதுதான் முதல் குறள். அதாவது, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளில் நான் இரண்டு செய்திகளை கூறியிருக்கிறேன். எழுத்துக்களுக்கு முதன்மையாக இருப்பது எது என்பது முதல் செய்தி. இந்த உலகத்துக்கு முதன்மையாக இருப்பது எது என்பது நான் கூறும் இரண்டாவது செய்தி. நாம் வாயை திறந்த மாத்திரத்தில் உருவாகின்ற ஒலி ஆ என்பதுதான். இந்த அகரம்தான் தமிழ் மொழிக்கு முதன்மையாக அமைந்துள்ளது. அகர முதல எழுத்தெல்லாம் என்ற தொடரில் எழுத்தெல்லாம் அகர முதல என்று படித்து பாருங்கள், உங்களுக்கே அதன் பொருள் தெரியும். மீதமுள்ள தொடர் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த தொடரில் உலகு ஆதி பகவன் முதற்றே, இந்த உலகமானது ஆதியாகிய பகவானை முதன்மையாக கொண்டு விளங்குகிறது. ஆதி என்னும் சொல்லுக்கு முதன்மை, முதலாவது என்று பொருள். பகவன் என்பது இறைவனை குறிக்கும் சொல். ஆ என்னும் எழுத்து அகரம், தமிழ் எழுத்துக்களுக்கு முதன்மையாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமன்று, அந்த அகரம் பிற எழுத்துக்களில் கலந்து வரும். பிற எழுத்துக்களின் இயக்கத்திற்கு அது உதவும். அதே போன்றுதான் இறைவன் தனித்து இயங்குபவன், உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களிலும் கலந்து இருப்பவன். எழுத்துக்கள் அனைத்தும் அகரத்தை முதன்மையாக கொண்டு விளங்குவதை போன்று இந்த உலகத்திற்கு கடவுள் முதன்மையாக இருக்கிறார். கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இந்த உண்மையை முதல் குறள்பாவில் கூறியிருக்கிறேன். இந்த குறள்பாவால் கடவுளின் தன்மை கூறி கடவுளை வாழ்த்துகின்ற அதே நேரத்தில் தமிழையும் வாழ்த்தியிருக்கிறேன். மீண்டும் திருக்குறளை பாருங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.